இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆந்தை வாகனத்தில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியின் சிறப்புகளை பத்தி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஆந்தையின் அலறல் பார்ப்பதற்கே அச்சுறுத்தலாக இருக்கும். ஆந்தையை பல்வேறு கோணங்களில் மக்கள் பார்க்கின்றனர். முந்தைய காலங்களில் ஆந்தையை மரணத்தின் அறிகுறியாக பார்த்து வந்தனர். ஆந்தையின் அலறல் சத்தம் கேட்டாலே அந்த ஊரில் எவரேனும் இறக்க நேரிடும் என்று அவர்கள் கருதினர். இதனால் சிலர் ஆந்தையை வெறுத்தனர். ஆந்தையை கண்டால் கல்லை கொண்டு எறிந்து விரட்டி அடித்தனர். ஆனால் ஆந்தையை வாகனமாக கொண்டுள்ளார் மகாலட்சுமி தாயார். ஆந்தை சொந்தமாக கூடு கட்டுவதை விட மற்ற பறவைகளின் ஆதரவற்ற கூட்டை அதிகம் விரும்புகின்றன. தேவி மகாலட்சுமியின் வாகனமாக இருப்பது ஆந்தைதான். வட இந்திய மக்கள் ஆந்தையை வாகனமாக கொண்ட மகாலட்சுமியை அதிக அளவு வழிபாடு செய்கின்றனர். மகாவிஷ்ணுவிற்கு வாகனமாக கருடன் உள்ளது போல் லட்சுமிக்கென்று பிரத்யேகமாக ஆந்தை வாகனமாக இருக்கின்றது. இது பலரும் அறியாமல் இருக்கலாம். வட இந்திய மக்கள் தங்களின் வீட்டு கூரையில் ஆந்தை கூடு கட்டி அலறல் சத்தம் கொடுத்து கொண்டே இருந்தால் சுப சகுனமாக கருதுகின்றனர். லட்சுமிக்கு உலூகம் எனப்படும் ஆந்தை ஒரு வாகனம். மேற்கு வங்கத்தில் லட்சுமி பூஜையின் போது ஆந்தையை வழிபடுவது வழக்கம். சுப காரியங்கள் நடக்கவிருக்கும் வீட்டில் ஆந்தை சத்தம் கேட்டால் லட்சுமியின் சம்மதம் கிடைத்து விட்டதாகவே அவர்கள் எண்ணுகின்றனர். வெளியில் கிளம்பும் போது ஆந்தையை காண நேர்ந்தால் உறுதியாக போகும் காரியம் அமோகமாக வெற்றிதான் என்கின்றனர். தென்னிந்திய மக்களோ இதை அபசகுணமாக கூறுகின்றனர். வடக்கே ஆந்தை அலறினால் சுபமாகவும் மற்ற திசைகளில் ஆந்தை குரல் கேட்டால் அபசகுணம் என்றும் ஆருடம் பார்க்கின்றனர். செல்வ வளமும் பெருகுமாம். இரவில் ஆந்தை அலறினால் சுப பலன்கள் கிட்டும் என்று நிச்சயமாக நம்பப்படுகின்றது. எந்த வீட்டின் அருகே அமர்ந்து ஆந்தை அலர்கிறதோ அந்த வீட்டில் பொருளாதார நிலை உயருமாம், செல்வ வளம் பெருகுமாம். கோவில் மரங்களில் இதுபோல் ஆந்தை அலறினால் அங்கிருக்கும் மக்களுக்கு நல்லது நடக்குமாம். ஆந்தை சத்தம் போடாமல் அமைதியாக இருந்தால் வேதனைப்படுவார்கள். ஆந்தை அலறும் எண்ணிக்கைக்கு ஏற்ப பலன்கள் கூறுகின்றனர். நவ கிரகங்களின் அடிப்படையில் ஒன்று முதல் ஒன்பது வரையிலான எண்ணிக்கையில் ஆந்தை அலறும் பலன்கள் கூறப்படுகின்றன. ஆந்தையாரை வெறுப்பது சரியா? இத்தகைய பெருமை வாய்ந்த ஆந்தையாரை கிரேக்கர்கள், ஐரோப்பிய மக்கள் அறிவின் கடவுளாக கருதுகின்றனர். ஆந்தை புத்தி கூர்மை உள்ள பறவை என்று குறிப்பிடப்படுகின்றது. இரவின் அரசன், விவசாய நண்பன், லட்சுமியின் வாகனம், செல்வம் தரும் பறவை என்று மக்களுக்கு நல்லதை செய்கின்ற ஆந்தையை அதன் விசித்திர முகம் காரணமாக வெறுப்பது சரியா? நீங்களே கூறுங்கள் மக்களே என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.